அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். Welcome to study tips Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நூரானி காயிதா கிதாபில் வந்து இருபத்தி ஐந்தாவது பாடம் வந்திருக்கிறோம். இருபத்தி ஐந்தாவது பாடத்தில் வந்து இது ஃபுல்லாக இந்த சட்டம் எப்படி ஓதணுன்றதை பார்த்துட்டு, சட்டம் என்னமோ அந்த சட்டத்தில் படி எப்படி ஓதணுன்றதையும் இவ்வளோ தூரம் பார்த்துருக்குறோம். இது ஃபுல்லாக அதுக்கு அதனுடைய பார்ட் டூன்னு வச்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்ட் டூன்னு வச்சோம்னா இது செகண்டு, இதுதான் இதுலேருந்து ஆரம்பிக்கணும். இதுலேருந்து ஆரம்பித்து முடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து பேருக்கும் ரொம்ப ஜஸாக்கல்லா ஹைர். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லாம் ஜெபில் லாம் ஜெலி ஷீன் ஜபர் ஷ லிஷ யா சாரி ஷீன் யா ஜபர் ஷை அம் அம்சா தோ ஜெ இன் லி ஷை இன். ஓகேவா? லி ஷை இன். ஏன் நம்ம இது நம்ம இது ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த இடத்துல இன்ட்டு மார்க் கொடுத்தா நம்ம அந்த எழுத்தையே வந்து நம்ம விட்டுறோம். ஓகேவா? அந்த எழுத்தையே வந்து விட்டுட்டு ஓதணும். அதுதான் வந்து சட்டம். நம்ம ஏற்கனவே இந்த முந்தின இதே பாடத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இதை பார்க்குறோம். ஓகேவா? லி ஷை இன். லாம் ஜ லாம் கடா ஜப லா காஃப் ஜெக்கி லா கி நூன் நூன் ஜபன லா கிண்ண லா கிண்ண. இது இன்ட்டு மார்க்கு லா கிண்ண. அதனால இதை மட்டும் ஓதுறோம். லாம் ஜபல்ல அலிஃப் ஜால் ஜப அஸ் லா ல அஸ் பா ஜபர் ப ஹ ஜப ஹ ல அஸ் ப ஹ நூன் ஜப ந ல அஸ் ப ஹன்ன ஹ உட்டா பேஷ் ஹு ல அஸ் ப ஹன்ன ஹு. ஓகேவா? அடுத்தது வந்து லாம் ஜெல்லி யாரா ஜபர் யர் லியர் பா பேஷ் பு லியர்பு வா ஜபர் வ லியர்புவ ஃபயா ஜெஃபி லியர்புவ ஃபி. ஓகேவா? அடுத்தது வந்து லாம் ஜபல்ல அலிஃப் ஜெ இ ல இ லாம் லாம் ஜபல்ல ல ல இலல் ஜிம் ஜப் ஜவ ஹ ஹ யா ஜெ ஹி ஜஹி மீம் ஜெமி ல இலல் ஜஹீமி ல இலல் ஜஹீமி. ஓகேவா? இங்கே இன்ட்டு மார்க் கொடுத்ததுனா அந்த எழுத்தை நம்ம ஓதலை. லாம் ஜெலி யா பா ஜப எப் லியபு லாம் பேஷ்லு லியபுலு வாவ் ஜப லியபுலுவ. ஓகேவா? தாபா ஜப தபு லாம் பேஷ்லு தபுலு வாவ் ஜப தபுலுவ. பா ஹம்சா ஜே பெ சின் ஜப ச பெ ச லாம் ஜெலி லாம் சின் ஜே லிஸ் மீம் பேஷ்மு லிஸ்மு. ஓகேவா? பெ ச லிஸ்மு. ஓகேவா? அடுத்தது வந்து லாம் ஜபல்ல அலிஃப் நூன் ஜப அன் ல அன் தாமீம் பேஷ்தும் ல அன் தும் அலிஃப் ஜபர் அ ஷின் ஜபர் ஷ அஷ தால் பேஷ்து அஷத்து ல அன்தும் அஷத்து. அடுத்தது வந்து சீன் ஜப ச லாம் அலிஃப் ஜபல்லா சலா சான் சீன் ஜேசி சலா சி லாம் ஜபல்ல சலா சில. ஓகேவா? இதில் வந்து இன்ட்டு மார்க் இருக்குது. அந்த எழுத்தை நம்ம அதனால் எடுத்துக்கிறோம், எடுத்துக்கல. ஓகேவா? அடுத்தது வந்து கஃப் ஜபர் க வாவலிஃப் ஜபர் வா கவா ராஜயா ஜெரி கவாரி ராஜபர கவாரீர.
ஓ ஜ ஓகேவா? மீம் ஜபர் ம, லாம் ஜபர் ல மல, ஹம்சா ஜே இ மல இ, ஹமீம் ஜே ஹிம் மல இ ஹிம். இது இன்ட்டு மார்க் இருக்குது, அதை நம்ம விட்டுறோம். ஓகேவா? அடுத்தது வந்து வாவ் ஜப வலா, மூணு அலிஃப் நீட்டணும். வலா அனா, அலிஃப் ஜப நூன் அலிஃப் ஜபர்னா அனா, வலா அனா, ஐன் அலிஃப் ஜபர் ஆ பா ஜபி ஆ பி தால் மீம் பெஷ் தும் ஆ பிதும் மீம் அலிஃப் ஜபர் மா மா அபத்தும் வலா அனா ஆபிதும் மா அபத்தும். ஓகேவா? வலா வலா அனா ஆபிதும் மா அபத்தும். ஓகே, சாரி, இதில் வந்து இந்த நூனு இருக்குங்களா, நூன் இருக்கிற அந்த எழுத்தில் வந்து இன்ட்டு மார்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க, எனக்கு சரியாக தெரியல. அதனால் வந்து வலா அன ஆபிதும் மா அபத்தும். ஓகேவா? அனன்னு சொல்லணும். ஏன்னா இந்த அலிஃப்க்கு வந்து இது இல்லை. நம்ம அது இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம அனான்னு சொல்லுவோம். அது இருந்ததுனால அதை விட்டுறணும். வலா அன ஆபிதும் மா அபத்தும். மிமோ பேஷ்மு சீன் கடா ஜபசா மூசா. ஓகேவா? ஐன் யா ஜெ இ சீன் கடா ஜபசா ஈசா. அடுத்தது வந்து ஜா ஜபச காஃப் கடா ஜபர் கா ஜகா தா ஜபத்த ஜகாத்த ஸ்வாத் ஜபச லாம் கடா ஜபலா சலா தா ஜபத்த சலாத்த ஹ ஜப ஹ யா கடா ஜபர் யா ஹயா தாத்தோ ஜேத்தின் ஹயாத்தின் மிம் ஷின் ஜெர் மிஷ் காஃப் கடா ஜபர் கா மிஷ்கா தாத்தோ ஜேத்தின் மிஷ்காத்தின். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ வந்து பாடம் இருபத்தி ஆறு. இந்த பாடம் வந்து இருபத்தைந்து இதோட முடியுது. இருபத்தாறு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தொடர்ந்து நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து பார்க்க முடியும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you. ஜஸக்கல்லா ஹைர்.